இந்த நாட்டில் ஒரு கொடுமையான விதி இருக்கு. எப்படின்னா, இவர் படிச்சுட்டு ஐஏஎஸ் ஆயிட்டாரு, இவர் அரசியல் பேசக்கூடாது. இவர் படிச்சுட்டு ஐபிஎஸ் ஆயிட்டாரு, இவர் பேசக்கூடாது. இவர் நீதிபதி ஆயிட்டார், இவர் பேசக்கூடாது. இவர் அரசு வழக்கறிஞர் ஆயிட்டார், பேசக்கூடாது. இவர் பேராசிரியர் ஆயிட்டார், பேசக்கூடாது. இவர் வங்கி பணியாளர் ஆயிட்டார், பேசக்கூடாது. படிச்ச எவனும் பேசக்கூடாது. படிக்காத முட்டா பையன் நாட்டின் தலைவர் ஆயிட்டா அவன் பேசலாம். எப்படி இருக்கு? இந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ், மருத்துவக் கல்லூரி டீன் எல்லாரையும் கட்டுப்படுத்தி ஆட்சி அதிகாரத்தை செலுத்துகிற அமைச்சர் பெருமக்கள் பேசலாம், முதலமைச்சர் பிரதம அமைச்சர் பேசலாம். அவர் படிச்சிருக்காரா தெரிஞ்சிருக்காதா தெரியுமோ ஒன்றும் தெரியாது. பொருளாதாரம் படித்தவர் பொருளாதார மேதையா இருப்பார், அவர் அரசியல் பேசக்கூடாது. அறிவியல் மேதையா இருப்பார், அவர் பேசக்கூடாது. இப்ப உதாரணமா அறிவியல் மேதைன்னு தான் அவர் வந்து ஐயா அப்துல் கலாம நம்ம குடியரசுத் தலைவராக்கணும். குடியரசுத் தலைவர் ஆனதுக்கு பிறகு அவர் அரசியல் பேசக்கூடாது. எப்படிப்பட்ட ஒரு அமைப்பு!